ராகு கேது பெயர்ச்சி 2025 மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மேச ராசியை பொறுத்தளவுக்கு ராகு பகவான் உபஜெய லாபஸ்தானத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால மிகப்பெரிய உன்னதங்களை, மிகப்பெரிய உதவிகளை, மிகப்பெரிய செல்வாக்குகளை, திடீர் அதிர்ஷ்டங்களை, திடீர் யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தார்னு வைங்களே, நீங்கள் ஏக காலத்தில் வந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய, போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமான காலங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K.Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
சார். இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மே மாதம் 18ஆம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பின்னோக்கி கும்பம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் கன்னி ராசியிலிருந்து பின்பக்கமாக நோக்கி, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறாரு. மேச ராசியை பொறுத்தளவுக்கு ராகு பகவான் உபஜெய லாபஸ்தானத்தில் வந்து பயிற்சி ஆகிறதுனால மிகப்பெரிய உன்னதங்களை, மிகப்பெரிய உதவிகளை, மிகப்பெரிய செல்வாக்குகளை, திடீர் அதிர்ஷ்டங்களை, திடீர் யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தார்னு வைங்களே, நீங்கள் ஏக காலத்தில் வந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய, போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமான காலங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது அதுவும் சனி பகவானுடைய வீட்டில் 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. என்னுடைய ஆராய்ச்சி அனுபவத்தின் மூலமாக அந்த 11ஆம் இடம் வந்து சனி பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால சரளமாக சரஞ்சரமாக சம்பாத்தியத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. எந்த மாதிரி? அதாவது பிருகு சனி பாம்பிரண்டும் பிற்பகுதி மேன்மை தரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த வகையில் சனி பகவானுடைய வீட்டில் சம்பந்தப்படுகிற இந்த ராகு பகவான் மிகப்பெரிய மேன்மைகளை, முன்னாடி எடுத்த முயற்சிகளுக்கு பின்னாடி பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில் 30 வயசை கடந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பெரும் செல்வங்களை கொடுக்கக்கூடிய, பொற்காலங்களை கொடுக்கக்கூடிய, எந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, தொழில் அப்படிங்கிறது முதலீடு போட்டு செய்கிறீங்க அப்படிங்கிறத விட இந்த முதலீடு இல்லாமல் கமிஷன் சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருப்பீங்க இல்லையா, முதலீடே போடாமல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் முதலாளி மாதிரி வளம் வர்றீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய கடல் கடந்த பயணங்களை கொடுக்கக்கூடிய, அளப்பரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ராகு பயிற்சி மேசராசிக்கு அமையுது. அதே சமயத்தில் ஞானகாரகன் கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னதான் உங்களுக்கு செல்ல பிள்ளையாக இருந்தாலும் அந்த செல்ல பிள்ளை தான் உங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகளை கொடுப்பார் அப்படிங்கிற விதியில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறாரு. நம்ம எவ்வளவு தான் நல்ல பிள்ளையை நினச்சி நம்பிக்கிட்டு இருந்தால் கூட அந்த பிள்ளைகள் வந்து தேவையில்லாமல் தடம் மாறக்கூடிய, இடம் மாறக்கூடிய கெட்ட நட்புகளோடு, கூடா நட்புகளோடு சேர்ந்து குடும்பத்துக்கு அவமானம் ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் ஓரளவு கவனமாக இருக்கணும். அதாவது அதிகபட்ச அறிவுரை அப்படிங்கிறத விட அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி ஓரளவு ஆலோசனைகளை சொல்லி அவங்களுடைய நடவடிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லபடியாக கவனம் செலுத்துவது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். இதே பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா நாம் நல்லவராக இருந்தால் கூட, அதாவது நல்லவர் இல்லாத அல்லது தீய செயல்களுக்கு உட்பட்ட நபரோடு நட்பு கொள்ளக்கூடிய, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பக்குவமாக, பாதிப்பே இல்லாத வாழ்க்கைக்கு பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டிய அம்சமும் இந்த கேது பகவானுடைய பெயர்ச்சியில் இருந்துட்டு இருக்குது. ஆக 2025 ராகு கேது பயிற்சியில் ராகு பகவான் மிகப்பெரிய ரம்மியமான மேன்மைகளை கொடுப்பார். கேது பகவான் ஒரு சில அனுபவங்களை கொடுப்பார். நல்லவராகவே இருந்தாலும் வந்து அந்த நல்லவர் கூட தேவையில்லாத தீய பழக்கங்களுக்கு ஆட்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழலை உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக ராகு கேது பயிற்சி அமையும்.
Super sir. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியில நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக பயனளிக்கக்கூடியவையா இருக்கு?
அதாவது சாயா கிரகங்களாகவே இருந்தாலும் ஷட்ப கிரகங்களாகவே இருந்தாலும் சொற்ப பலனை கொடுக்கக்கூடிய கிரகங்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய அற்புதமான பலன்களையும் அதற்கு மேலான ஆதாயங்களையும் ஆன்மீக ரீதியான வகையில் நேர்மையான மிகப்பெரிய நேர்த்தி என்ற கீர்த்திகளையும் புகழ் சம்பந்தப்பட்ட சம்பத்துக்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் யோகமாக இருந்தால் மறு கிரகம் உங்களுக்கு தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி யோகமான இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் யோகமாகவே இருந்தால் கூட தோஷமான காலத்தில் நீங்கள் பாவமாக இல்லாத அளவுக்கு பாதுகாக்கக்கூடிய தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தால் பாவங்களால் பீடிக்கப்பட்டு நீங்கள் பாவப்படுகிற அல்லது ஒரு சில விஷயங்களில் வந்து நீங்கள் பரிதாபப்படுகிற சூழல்களை வந்து அடியோடு தகர்த்தெறிந்து உங்களை நாளும் பொழுதும் நல்லபடியாக ராகு காலமாகவே இருந்தாலும் சரி, யமகண்டமாக இருந்தாலும் சரி, அஷ்டமியாக இருந்தாலும் சரி, ஆகாத திதியாகவே இருந்தாலும் சரி, போதாத காலமாகவே இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உங்களுக்கு தோதாக மாற்றி காட்டக்கூடிய வல்லமை இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.